varanasi யில் மட்டும் சுமார் பதினேழு லட்சம் முஸ்லிம்கள் வாழ்ந்து வருகின்றனர். அத்தகைய சூழலில் முஸ்லிம் வாக்குகளை பெறாமல் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெற்றது எப்படி சாத்தியமாகியது என்பது யோசிக்க வேண்டிய கேள்வியாக உள்ளது. பொதுவாக எந்த தேர்தலிலும் சிறுபான்மையினரின் வாக்குகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அதனை மறுத்து ஒருவர் வெற்றி பெற முடியுமா என்பதையும் சிந்திக்க வேண்டியது அவசியம். இதே நேரத்தில் பெண்கள் விடுதலை குறித்த விவகாரத்தில் RangarajPandey periyar மற்றும் பிரதமர் மோடியை ஒப்பிட்டு பேசினார். பெண்களின் உரிமைகளுக்காக periyar என்ன செய்தார் என்பதை சுட்டிக்காட்டிய பாண்டே, மோடி குஜராத் மாநில முதல்வராக இருந்த காலத்தில் பெண்களுக்கு வழங்கிய சலுகைகளை எடுத்துரைத்தார். பெண்களின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் நூறு சதவீதம் வரி விலக்கு, ஊராட்சி தலைவராக பெண்கள் தேர்வானால் கோடிக்கணக்கில் மாநில நிதி வழங்குதல் போன்ற நடைமுறை நடவடிக்கைகளை மோடி எடுத்தார். இதனால் பெண்கள் சுதந்திரமாகவும் தன்னிச்சையாகவும் சமூகத்தில் முன்னேற வழிவகை செய்யப்பட்டது என அவர் குறிப்பிட்டார். மேலும் இரண்டாயிரத்து பதினான்குக்கு முன்பு இந்தியாவின் பல பகுதிகளில் மத கலவரங்கள் நடந்த போதும் இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு இன்று வரை அத்தகைய கலவரங்கள் எங்கும் நிகழவில்லை என பாண்டே வலியுறுத்தினார். சிறுபான்மையினருக்கு எதிரானவர் என்று மோடியை குற்றம் சாட்டுவோர் இந்த அமைதியை பற்றி சிந்திக்கவே இல்லை என்றும் அவர் கூறினார். முஸ்லிம் பெண்களுக்கு ஹஜ் யாத்திரையில் தனியாக செல்லும் அனுமதி கிடைத்தது. முத்தலாக் சட்டம் மூலம் பெண்களுக்கு வழக்கு தொடரும் உரிமை வழங்கப்பட்டது ஆகியவை மோடி அரசின் முக்கிய சாதனைகளாக அவர் எடுத்துரைத்தார். அத்துடன் வெளிநாடுகளில் இந்தியர்களின் மதிப்பு மோடி தலைமையில் அதிகரித்துள்ளதாகவும் பாண்டே குறிப்பிட்டார். முன்பு பிழைக்கு வந்தவர்களாக கருதப்பட்ட இந்தியர்கள் இன்று பெருமையாக வரவேற்கப்படுகிறார்கள் என்றார். ஹஜ் யாத்திரைக்கு செல்லும் முஸ்லிம்களின் எண்ணிக்கையும் மோடி ஆட்சியில் அதிகரித்துள்ளது என்றும் அவர் எடுத்துக் காட்டினார். இவை அனைத்தையும் சுட்டிக்காட்டிய RangarajPandey, ஊடகங்கள் மோடியை தவறாக சித்தரித்தாலும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மோடி இந்தியாவை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றுள்ளார் என பெருமைப்பட தெரிவித்தார். தன் வாழ்நாள் முழுவதும் இந்து மதத்தையும் அம்மதத்தின் கடவுள்களையும் தொடர்ந்து விமர்சித்து வந்தவர் திராவிட கழக தலைவர் periyar. இந்தியாவின் வாழ்வியலில் இந்து மதத்தின் பங்கு மிகப்பெரியது என்று பேசுபவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நேரெதிர் கொள்கைகளை கொண்ட இவர்கள் இருவரும் ஒரே தினத்தில் தான் பிறந்தார்கள். பொதுவாகவே periyar ஆதரவாளர்களும் பாஜக ஆதரவாளர்களும் மோதிக்கொள்வது சகஜம். அப்படி இருக்கையில் நேரெதிர் கருத்துக்களை கொண்ட இருவருக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள் கொண்டாடப்படும் போது கருத்து மோதல்கள் வராமலா இருக்கும். இந்த நிலையில் பாண்டேவின் இந்த கருத்தால் திராவிட கழகத்தினர் சமூக வலைதளத்தில் கொந்தளித்து வருகின்றனர்.